ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் நம்ம கோவிலுக்கு போகிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் வந்து வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை அப்படின்றதால வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வ கோவிலுக்கு தான் வந்து போகிறதுக்கு வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். காலையில் எழுந்திரிச்சு எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு ட்ரெஸ் எல்லாம் வந்து மிஷினில் போட்டு எல்லாம் லோட் பண்ணி வாஷ் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம குளிச்சுட்டு கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. எங்கே போயிட்டுருக்கோன்னா வேறு எங்கேயும் இல்லை, நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நம்ம புது வெண்கரையம்மன் அப்படிங்கிற கோவிலுக்கு தான் வந்து நம்ம போகிறோம். இப்போ எங்கேருந்து எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மோகனூர் ரோட்லேருந்து வேலூர் போகிறோம். வேலூர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராயவேலூர் கிடையாது, இது வந்து பரமத்தி வேலூர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அங்கே தான் வந்து நம்ம போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பக்கமும் வந்து பச்சை பசேல்னு அப்படியே பார்க்க க்ரீனிஷாக அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த இதை பார்க்கும்போது என்ன தோணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விவேகானந்தாவில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து தெரியும், காலேஜுக்கு போகிற வழியில் ஒன்ஸ் அப்பான் ஏ டைம் இதே மாதிரி தான் வந்து ஃபுல்லாக க்ரீனிஷாக இந்த சைடும் இந்த சைடும் புளிய மரமாக நடுவில் உள்ளே போகிற மாதிரி அப்படியே ஒரு காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அந்த ஃபீல் தான் வந்து அதை பார்க்கும்போது அந்த ஃபீல் தான் வந்து வந்துச்சு. இதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா திருச்செங்கோடு டு சேலம் போகிற வழியில் வந்து இதே மாதிரி ஒரு இது இருக்கும். அதுவும் வந்து பார்க்க அழகாக இருக்கும். இன்னமும் வந்து இருக்குது. ஆனால் எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தெரியல. மேபி ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணாங்கன்னா அது வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இதையெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு நம்ம வந்து எங்கே கிளம்பியாச்சுன்னா கோவிலுக்கு தான் வந்து கிளம்பியாச்சு. காலையில் நேரமே வந்து கிளம்பி போகிறேன்னு தான் வந்து பிளானு. பட் ஆனால் லேட்டாகிருச்சு. சரி ஓகே, இருந்தாலும் அமாவாசை அன்னைக்கு குலதெய்வ கோயிலுக்கு போகிறது நல்லதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசையை விட பௌர்ணமி வந்து ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. பௌர்ணமியில் நம்ம வந்து அங்கே இருக்கிற வரைக்கும் வந்து பௌர்ணமியில் தான் நம்ம வந்து குலதெய்வ கோயிலுக்கு போவோம். இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை இங்கே வந்து அமாவாசையில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. அதாவது ஆண் சாமியாக இருந்தால் அமாவாசையில் போகிறது, அதாவது கருப்பனார் சுவாமி அப்படி ஆண் சுவாமிகளாக இருந்தால் அமாவாசையில் கும்பிட்றது ரொம்ப நல்லது. பெண் சாமிகளுக்கு வந்து பௌர்ணமியில் போய் சுவாமி கோயிலுக்கு போகிறது தான் வந்து மிக சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குலதெய்வ கோயில் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளோட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதுக்கு தான் வந்து போவோம், பௌர்ணமிக்கு தான் வந்து போவோம். அதுக்கப்புறம் வந்து கோவிலுக்கு வந்து நம்ம ரீச் ஆகியாச்சு கிட்டத்தட்ட. கோவில் பார்த்தீங்க அப்படின்னா மேபி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கலாம். இந்த கோவில் வந்து குளம் வந்து நான் மென்ஷன் பண்ண விரும்பலை. இந்த கோவில் பார்த்தீங்க அப்படின்னா புது வெண்கரை அம்மன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொளக்காட்டுப்புதூரில் தான் வந்து இந்த கோவில் இருக்குது. இப்போ ரீசெண்டாக தான் வந்து கும்பாபிஷேகம் வந்து ஆச்சு கோவிலுக்கு. அதாவது குடமுழுக்கு விழா வந்து ரீசெண்டாக தான் நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி வந்து நம்ம சாப்பிட்டு லஞ்சுக்கு வந்து சப்பாத்தி இருந்துச்சு, அதை சாப்பிட்டு வீடியோ எடிட் பண்ணுற ஒர்க் இருந்தது, அதை எடிட் பண்ணிவிட்டு வீடியோ அப்லோட் பண்ணணும் கொடுக்கணும் அப்படின்றக்காக வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணோம். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். டாட்டா.